அட என்னங்க நீங்க, நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ல இருந்து எப்பவுமே நீங்க சாரீஸ் நிறைய காட்டுறீங்க, ஆனா கிட்ஸுக்கு காட்டவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்கல்ல, இது உங்களுக்காக. ஸோ இப்போ நீங்க பாக்குறதுலாம் பாய்ஸ்க்கான T-shirt and trouser collection தாங்க. இந்த டிஷர்ட் அண்ட் ட்ரௌசர்ஸ் ரெண்டுமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் 150 ருபீஸ் மட்டும் தாங்க வருது. நிறைய கலர்ஸ்ல அவைலபிள். அதே மாதிரி குவாலிட்டியும் செம்ம சூப்பரா இருந்துச்சு. நியர்லி 5 வயசு வரைக்குமே இருக்குங்க. இப்போ நீங்க பாக்குறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல. இதை விட இன்னும் கிராண்டா வேணும் அப்படின்னா நீங்க டாப் ஃப்ளோருக்கு போனா சில்ட்ரன் செக்ஷன்ல நிறைய பார்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போறது கேர்ள் கிட்ஸுக்கான கலெக்ஷனுங்க. இதுலயும் உங்களுக்கு ட்ரௌசர்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸ், அப்போ 3/4 அண்ட் டிஷர்ட்ஸ், இந்த மாதிரி விதவிதமா வச்சிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 150ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 150, 189, 199, 250 இந்த மாதிரி ரேட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. நிஜமாவே குவாலிட்டி எக்ஸலண்டா இருந்ததுங்க. ரஃப்யூஸ்க்கெல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். ரஃப்யூஸ் என்னங்க ரஃப்யூஸ், நீங்க வெளியிலேயே போட்டு போகலாம். கேர்ள்ஸ் செக்ஷன்ல நியர்லி 3 இயர்ஸ்ல இருந்து 8 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு சாம்பிளுக்காக சில பீசஸோட டேக் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதுல உங்களுக்கு பிளெயின் இருக்கு, ஃபிளாரல் இருக்கு, அதே மாதிரி பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயும் இருந்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபேப்ரிக்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்குங்க. ஒன்னே ஒண்ணுங்க, நீங்க ஒரு ஃபங்க்ஷனல் வேறவோ இல்ல ஃபெஸ்ட் வேறவோ தேடினீங்கன்னா இது உங்களுக்கு சூட் ஆகாது. பட் குழந்தைங்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா கம்ஃபர்ட்டை தாங்க விரும்புறாங்க, கிராண்டா விரும்பவே மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில இது நிஜமாவே சூப்பர் தான்.